சாமி, பக்த நீ தெரிஞ்சிக்க வேண்டி எடுப்பான ஏரழிஞ்சி மூலிகை சொன்ன, ஏகதேசம் போய் தேடாத, உண்மை தேவைக்குத்தான் கிடைக்கும் சாமி. விஷயத்தை சொல்றேன் விளங்க கேட்டுக்க. உன்னத உலகத்தாருக்கு உண்மையா தேவைப்படும் பொருளை நாடி கொடுக்க வேண்டி இருந்தா சாமி, ஒசரப்போய் ஊரு பார்க்க வேண்டி வரும். இருக்க இடம் எளிதா புரியும் சாமி. அப்பத்தான் வாகா வழி எதுக்கு இருக்கு. எடுப்பான ஏரழிஞ்சி மூலிகைய துடிப்பா எடுத்து ஓப்பா உள்ளங்கையதுல மூடி வச்சுக்க. நல்ல மனசோட குரு சொன்ன சங்கல்பம் நலமா பண்ணிக்க. வளமா உலகம் ஆகணும்னு எண்ணிக்க. எண்ணி முடிச்ச நீ விண்ணில பரப்ப, தேவைப்பொருளை நாடி பாப்ப. பின்ன சங்கல்பத்தால மண்ணிறங்கி வருவ. தேவ மக்களை நாடி செய்யலாம் சாமி. ஆனாலும் சாமி, அன்பான நீ தெரிஞ்சுக்கத்தான் சொன்ன அம்புட்டும் அவசியம் இல்லை சாமி. அதுக்கு இப்ப இந்த கணக்கனை இதயத்துல இருத்திக்க, இன்பந்தான் என்னைக்கும் உனக்கு சாமி.